கூப்பிட்டா ஓடி வருவாளா எங்க அள்ளியவ குதி போட்டு அடி வருவாளா.
ஓடியாமா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா எங்க அள்ளியவ குதி போட்டு அடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா, கூப்பிட்டா ஓடி வருவாளா எங்க அள்ளியவ குதி போட்டு அடி வருவாளா. எங்க அள்ளியவ குதி போட்டு அடி வருவாளா.
ஆத்தா
சின்ன சிறு பிள்ளை போல இருப்பவ சேதுபதிய நடுமை கத்தவ.
மலை இருப்பவ சேதுபதியா நாடு இருப்பவ.
சின்ன சிறு பிள்ளை போல இருப்பவ சேதுபதிய நடுமை கத்தவ. தன்னை மறந்தவ தலை குளித்தவ தாயமங்கலம் மறியவ. கூப்பிட்டா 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 ஓடி வருவாளா காளியவ குதி போட்டு அடி வருவாளா.
ஆத்தா ஓடிவாமா, வந்துடுமா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா என் காளியவ குதி போட்டு அடி வருவாளா.
தாயே ஓடோடி ஓடோடி வாமா. அங்காள பரமேஸ்வரி.
இல்லாதவனை தீர்த்து வச்சவ திருசுலமும் கையில் பிடிச்சவ
ஆத்தா ஓடிவாமா, ஓடோடி
கையில் பிடிச்சவ ஈராத்துக்கு உடை இருப்பவ இறக்கக்கூடிய மாறியவ. கூப்பிட்டா ஆத்தா கூப்பிட்டா மாறி கூப்பிட்டா ஓடி வருவாளா ஏ காளியவ குதி போட்டு அடி வருவாளா.
ஓடோடி வாமா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா ஏ காளியவ குதி போட்டு அடி வருவாளா.
ஆத்தா
தென்பரங்குன்றம் காத்திருப்பவ தெங்காத்தம்மைய காத்திருப்பவ. தென்பரங்குன்றம் காத்திருப்பவ தெங்காத்தம்மைய காத்திருப்பவ. ஈராத்துக்கு உடை இருப்பவ இறக்கக்கூடிய மாறியவ. கூப்பிட்டா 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 ஓடி வருவாளா ஏ காளியவ குதி போட்டு அடி வருவாளா.
ஆத்தா ஓடிவாமா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா ஏ காளியம்மா குதி போட்டு அடி வருவாளா.
சிங்க வாகனம் மேல இருப்பவ சிகப்பு கல்லமை போட்டு இருப்பவ
சிங்க வாகனம் இருப்பவ திருவள்ளுவர் இருப்பவ
சிங்க வாகனம் மேல இருப்பவ சிகப்பு கல்லமை போட்டு இருப்பவ தீராத்தலைய காத்திருந்தோ தங்கமுத்து மாரியவ கூப்பிட்டா கூப்பிட்டா தாயே கூப்பிட்டா ஓடி வருவாளா எங்காளியவ குதி போட்டு ஆடி வருவாளா கூப்பிட்டா ஓடி வருவாளா எங்காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா.
ஆத்தா ஓடி வாமா.
நெத்தியில் குங்கும பொட்டுமை வச்சவன் நீலி என்றுமே பெருமை கொண்டவன். நெத்தியில் குங்கும பொட்டுமை வச்சவன் நீலி என்றுமே பெருமை கொண்டவன். எல்லாத்துக்கு உண்டாயிருப்பவன் இருக்கனுடைய மாரியவ கூப்பிட்டா கூப்பிட்டா தாயே கூப்பிட்டா ஓடி வருவாளா எங்க அழியவ குதி போட்டு ஆடி வருவாளா கூப்பிட்டா ஓடி வருவாளா எங்க அழியவ குதி போட்டு ஆடி வருவாளா
ஆத்தா ஓடி வாமா. என் காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா, என் காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா, என் காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா. கைதட்டி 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 உற்சாகப்படுத்தி. ஆமா, அப்படியே உட்காருங்க, இன்னும் இல்லை. ஆமா, அருள் வந்து ஆடக்கூடிய சாமிலாம் வரணும். சாமி வந்தாதான் நம்மளுடைய ஊரு அருமையான ஊரு என்பது விளக்கின்றவனமாக அற்புதமான அருள் வந்து ஆடக்கூடிய தாய்மார்கள்லாம் பத்திரமா பார்த்துக்கங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். இன்னும் பத்தி பாட்டு இல்லை, ஒரே ஒரு பாட்டு தான். இன்னும் ஒரே ஒரு பாட்டு தான் அம்மனை போற்றி பாடக்கூடிய பாடல். 108 பரிவார தெய்வங்களை அழைக்கின்றவனமாக. ஏன்னா பிள்ளைய நிறைய பொம்பளை பிள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டோம். அந்த பிள்ளைகளெல்லாம் பத்தி பாட்டுக்கு ஆட வச்சு பார்த்துக்கிறோம்னா அந்த வகையில் தரக்கூடிய அற்புதமான அந்த நிறைவு பாடலாக பத்தி பாடலின் நிறைவு பாடலாக இதை உங்கள் மத்தியில் தந்து உங்கள் அன்பை மாறி பிரிகின்றவனமாக ரசி விழுங்களே.
மதுரை கரசியரே
ஆமா
மாயவனார் தங்கையரே
ஆமா
கன்னியா குமரியே
தாயே
காட்சி விசாலாட்சி
ஓடோடி மாமா
கடைக்கண்ணால் பாருமம்மா.
ஆத்தா
எங்க அம்மா முத்துமாரி,
முத்துமாரி
எங்க அழகு முத்துமாரி,
தாயே
அவ உடுக்கை பிடித்தவளா எங்க ஓங்கார நாயகியா அத்தா
குடிக்க பிடித்தவளா எங்க ஓங்கார நாயகியா.
பிள்ளை கொண்டவளா எங்க வேதனையை தீர்ப்பவளா தாயே.
வேப்பிள்ளை கொண்டவளா எங்க வேதனையை தீர்த்தவளா
முத்து மாரி கூரை காக்கும் தேவி,
எங்க முத்து மாரி உலகத்து தேவி.
மனம் பொழிய வேணும், மண்ணு செழிக்க வேணும், மக்கள் கூட தீர வேணும், மனம் போல வாழ வேணும்.
ஆடுவோம் ஆடுவோம் ஆடுவோம், ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுவோம் ஆடுவோம் பாடுவோம் பாடுவோம், நாங்க பாடாத பாட்டெல்லாம் பாடுவோம்.
முத்து மாரி கூரை காக்கும் தேவி.
தாயே ஆமா எங்க முத்து மாரி உலகத்து தேவி. ஓடோடுவா ஆத்தா. ஹலோ
நம்ம மதகத்தில் வாழ்பவளே அம்மா முத்து மாரி, மகிமைகளை தருபவளே அழகு முத்து மாரி.
நம்ம முத்து மாரி
சமயபுரம் வாழ்பவளே அம்மா முத்து மாரி, சங்கடங்கள் தீர்ப்பவளே நம்ம முத்து மாரி.
சமயபுரம் நம்ம முத்து மாரி சங்கடங்கள் நம்ம முத்து மாரி.
எங்க முத்து மாரி கூரை காக்கும் தேவி.
தாயே எங்க முத்து மாரி உலகத்து தேவி. ஆத்தா ஓடோடுவா
ஓடியம்மா ஓடியம்மா
ஓடி வாமா.
அம்மா காரைக்குடி, நம்ம காரைக்குடி வாழ்வோளே அம்மா முத்து மாரி, கவலைகளை திப்பவளே அழகு முத்து மாரி.
காரைக்குடி வாழ்வள நம்ம முத்து மாரி கவலைகளை திருப்பவள நம்ம முத்து மாரி.
ஆலம்பாடி வாழ்வோளே அம்மா முத்து மாரி, அரியவனை திப்பவளே அழகு முத்து மாரி.
ஆலம்பாடி வாழ்வள நம்ம முத்து மாரி அரியவனை திருப்பவள அழகு முத்து மாரி.
எங்க முத்து மாரி கூரை காக்கும் தேவி.
தாயே ஆத்தா எங்க முத்து மாரி உலகத்த தேவி.
மனம் பொழிய வேணும், மண்ணு செழிக்க வேணும், மக்கள் கூட தீர வேணும், மனம் போல வாழ வேணும்.
ஆடுவோம் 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 பாடுவோம் பாடுவோம், நாங்க பாடாத பாட்டெல்லாம் பாடுவோம்.
எங்க முத்து மாரி ஊரை காக்கும் தேவி.
மாறி உலகத்து தேவி
ஓடியாமா எங்க முத்து மாரி அம்மா
உலகத்து தேவி மாறி உலகத்து தேவி
தாயே. மதகமன் மக்களை காக்கும் எங்கள்.
உலகத்து தேவி.
கைதட்டி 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 உற்சாகப்படுத்தி என் நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அவன் பத்தி பாட்டை இதோடு முடிச்சுக்கிறோம். இனி வரக்கூடிய பாடல்கள் நம் நாட்டுப்புற பாடல்கள்.